நியாயமா நேர்மையா மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு அது மூலமா ஒரு புண்ணியமும் அதுலேருந்து ஒரு வருமானமும் பார்க்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஒரு வாய்ப்பு வருதுன்னா நம்ம அதை வந்து பெறுவதற்கு தயாராக இருக்கணும். இதற்கு முன்னாடி உங்க அனுபவங்கள் எப்படி வேணா இருக்கலாம். இங்க நெட்வொர்க்குக்கு புதிதாக சில நபர்கள் இருக்கலாம். இது என்னையா ஆள் பிடிக்கிற வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட இருக்கிறவங்க இருக்கலாம். வேற ஏதாவது கான்செப்ட்ல பெரிய இன்கம்லாம் பார்த்துருக்கேன், நீ கிரிப்டோ கரன்சி இல்ல பெரியசா சம்பாதிக்கிறவங்களாம் பார்த்துருக்கேன், இதுல என்னையா ப்ராடக்ட்ல பிசாத்து காசு பார்க்க முடியும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்க இருக்கலாம். ஒரு ஓப்பன் கப்பா அடுத்த ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு கொஞ்சம் நீங்க கவனத்தை இதுல மட்டும் செலுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், புதிதாக வந்த நபர்களுக்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். இன்றைய நாள அண்ணாமலையில வர மாதிரி ஒரு டைரியில எழுதி வச்சுக்கோ, அசோக் சொல்ற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வாய்ப்பு உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா வாழ்க்கையில உங்களோட கனவுகளை அடைவதற்கான வாய்ப்பா இருக்கும். ஒரு குட்டி ஸ்டோரியோட ஆரம்பிக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். இப்ப நம்ம கார் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆஃபீஸ்ல இருந்து நண்பர் ஒருத்தர் கிளம்புவாரு. கேர்ள் ஃப்ரெண்டை கள்ள போட்டுட்டே பேசிட்டு வருவாரு. அதே மாதிரி பொண்டாட்டிட்ட சண்டை போட்டுட்டு வருவாரு. அவர் கை மட்டும் கீரை போடும், ஸ்டீரிங்கை சுத்தம், ஆறுன அழுத்தம், கால் மட்டும் கிளச்சையும் பிரேக்கையும் ஆக்சிலேட்டரையும் மிதி மிதின்னு மிதிக்கும். வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. கரெக்டுங்களா? இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துருச்சு. கூகுள் மேப் மாதிரி மேப்ல நீங்க டெஸ்டினேஷனை செட் பண்ணியாச்சுன்னா கார் தானா வந்துற மாதிரி டெஸ்லா கார்லாம் வந்துருச்சு. இந்த டெக்னாலஜி எல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அவங்க மாட்டு மாடும் அதே மாதிரி தான். அந்த பசங்களுக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. மாசத்துக்கு ஒரு ட்ரிப் அழைச்சிட்டு வருவார். யாருக்கெல்லாம் அம்மம்மாவை பிடிக்கும்? அம்மாவோட அம்மா இருக்கிறதுலே பாட்டிலேயே அம்மம்மாவை எல்லாருக்கும் நிறைய பிடிக்கும். அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா அம்மா வயத்துல இருக்கும்போது அம்மம்மா வீட்டுல இருப்பாங்க. அம்மம்மா பார்த்து பார்த்து நல்லா கவனிப்பாங்க. அது ஆரம்பத்துலேருந்து அந்த பாசம் ஒரு ஒட்டுதலோட இருக்கும். அதே மாதிரி அம்மம்மா வீட்டுக்கு போறதா இருந்ததுன்னா பசங்களுக்கெல்லாம் குஷி ஆயிடும். அப்பாவை கேட்பாங்க அந்த விவசாயியை, அம்மா வீட்டுக்கு போகணும், பாட்டி வீட்டுக்கு போகணும், போகலாம் போகலான்னா இவருக்கு கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியா இருக்கிறதுனால இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் டிசைட் பண்ணிட்டு, நான் இன்னைக்கு நைட்டு வரேன்ப்பா, வேலையை முடிச்சு வரேன், எல்லாரும் ரெடியா இருங்க, அம்மம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு உடனே அவங்க ஒய்ஃபும் குஷியா அம்மா வீட்டுக்கு போகணும் ரெடியா எல்லாரும் ரெடியா இருப்பாங்க. ஆனா இவர் வருவார் வருவார் ஏழாகும் எட்டு ஒன்பதாகும் பத்து மணி ஆயிடும், வரத்துக்கு லேட் ஆயிடும். ஆனா பசங்களாம் ரெடியா தூங்கி வந்துட்டு ரெடியா இருப்பாங்க பாட்டி வீட்டுக்கு போகணுன்ட்டு. வந்தோடனே எல்லாம் சூழ்ந்துட்டு நின்ன உடனே, பாப்பா வண்டியில இருங்க, நான் போய் ஒரு குளியல போட்டு வந்துடுறேன், கடகடன்னு கிளம்பி வந்துடுறேன்ட்டு எல்லாத்தையும் மூட்டை முடிச்செல்லாம் ஏறிட்டு நீங்க வண்டியில இருங்க, நான் இதை வந்துடுறேன்ட்டு அவரும் அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு வண்டியில ஏறிடுவார். ஏறினோடனே இவருக்கும் போயிட்டு வந்த டயர்டு. நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குல்ல, கூகுள் மேப்ல கொண்டு போய் ஒரு இடத்த செட் பண்ணா அந்த டெஸ்லா கார் எப்படி போயிடுதோ அதே மாதிரி அந்த மாடு ரெண்டும் பழக்கப்பட்ட மாடு, ஒரு ஹாய் ஹாய் அப்படின்னு வாட்டினா நேர அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிடும். அதனால ஏறினாரு, இவருக்கும் பயங்கர டயர்டு, உட்காந்துட்டு தூங்கிட்டாரு. வண்டி மாட்டுக்கும் போகுது, நடுப்பு நடுப்பு சவுண்டு கேட்கலன்னா ஹாய் ஹாய் அப்படின்னா அது மட்டும் போகும். ஒரு காலையில விடிஞ்சு வந்து சேர்ந்துருது இடம், மாடு நின்றுடுது. சரி வீடு வந்துருச்சுன்னு இறங்கலான்னு பார்த்தா இவங்க வீட்டு வாசல்லையே தான் வண்டி நிற்குது. காரணம் என்னன்னா அவசரத்துலையும் பதட்டத்துலையும் இவங்க வண்டி மாட்டை பூட்டுறதுக்கு பதிலாக ஏர் மாட்டை எடுத்து பூட்டி விட்டாங்க. அது சுத்தி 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 நான் ராத்திரி முழுக்க அது மூவ்மெண்ட் பண்ணிருக்கு.
ஆனா அது அதே இடத்துலயே தான் இருக்கு. இதுல நமக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குங்க. அது என்னன்னு பார்ப்போமா? நம்ம எல்லாருக்கும் கனவுகள் இருக்கு. அவருக்கு மாமியார் வீட்டுக்கு போகணும்னு ஒரு டெஸ்டினேஷன் இருந்த மாதிரி நமக்கு நல்ல வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், காசு பணம் சேர்த்து வைக்கணும், ஒரு வெளிநாடு உள்நாடு எல்லா இடத்துக்கும் ஊர் சுத்தி பார்க்கணும், நிறைய மக்களுக்கு உதவணும் அப்படின்ட்டு நிறைய ஆசைகளும் கனவுகளும் இருக்குதானேங்க. இது நியாயமான ஆசையா இல்ல பேராசையா? ஆனா இன்னைக்கு செய்யற வேலையில இதெல்லாம் கிடைக்குதா? நம்ம டெஸ்டினேஷன், நம்ம கடன்கள்லாம் அடைச்சு கடமைகள்லாம் முடிச்சு ஒரு கனவு வாழ்க்கை வாழணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு கடன்கள்லாம் எங்க அடைக்கிறதுங்க? வீட்டுல ஒரு டிவி சரியில்லை ரிப்பேர் அப்படின்னா அதையும் ஒரு இஎம்ஐல தான் வாங்க வேண்டியிருக்கு. வாஷிங் மிஷின் ஏதோ பிரச்சனை பண்ணுது அப்படின்னா இஎம்ஐல தான் வாங்க வேண்டியிருக்கு. வண்டி வாங்கி ஒரு எட்டு வருஷம் ஆச்சு, கலகலத்து போச்சு, வேற வண்டி மாத்தணும், ரெடி கேஷ் கொடுத்தா வாங்க முடியுது, எல்லாம் இஎம்ஐல தான் வாங்க முடியுது, கடன்லயே தான் இருக்கும். அப்ப நம்ம என்னைக்கு நம்ம கடமைகள்லாம் முடிக்கிறது? பசங்களுக்கு வந்து நல்ல காலேஜில் சேர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு கடன் இல்லாத வாழ்க்கைங்கிறது எப்போ வாழுது? அதுக்கப்புறம் தான் இந்த கனவுகள் வாங்குறதெல்லாம். அப்ப ஏன் முடியல அப்படின்னா நாம வந்து ஒரு வலையில சிக்கிக்கிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் என்னன்னா நம்ம நேரத்தையும் உழைப்பையும், நேரத்தை மெயினா வித்து அதை காசு சம்பாதிச்சிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு வேலைக்கு போறது நபர்கள் தான் நம்ம இதுல ஜாஸ்தி, நம்ம கம்யூனிட்டியில மக்கள் தொகையில. அப்ப வேலைக்கு போறதா இருந்தா என்னங்க, நம்ம நேரத்தையும் உழைப்பையும் இன்னொருத்தருக்கு விற்கிறோம், நம்ம திறமையை விற்கிறோம், அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு பணத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனா சில பேர் இருக்காங்க, நான் யார்கிட்டையும் கை கட்டி நிற்க மாட்டேன் வீராப்பா பேசிட்டு வேலைக்கு போயிருந்தா ஒரு ஓனர். ஆனா இவங்க ஒரு கடை வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கடையில ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்கன்னா அந்த பத்து பேர் தான் இவருக்கு ஓனர். இன்னைக்கு அந்த பத்து பேருக்கு இவருக்கு பதில் சொல்லணும். அஞ்சாம் தேதி ஆச்சுன்னா கரெக்டா சம்பளம் போடணும். அவங்க லீவ் கேட்டு போறதா இருந்ததுன்னா வேற ஆல்டர்னேட்டிவ்லாம் இவங்க அரேஞ்ச் பண்ணி ஆகணும். வேலைக்கு போனா கூட கொஞ்சமா கடன். ஒரு சுய தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடன், ரிஸ்க் ஜாஸ்தி. ஆனா வேலை நேரமும் ஜாஸ்தி, உழைப்பும் ஜாஸ்தி. ஆனா ரைட் சைட்ல ஒரு ரெண்டு கேட்டகரி இருக்கு பாருங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா, பீஸ்ஃபுல்லா, மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னா பிக் பிசினஸ் ஓனர்ஸ். ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணிடுவாங்க. உங்க ஊர்ல ஒரு துணிக்கடை பார்த்துருக்கலாம், ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல. அதோட ஓனர் யார் தெரியுமாங்க? முகேஷ் அம்பானி, ரிலையன்ஸ் அவங்க ஓனர். கடை திறக்கிறதுக்கு இல்லைங்க, கடை திறப்பு விழாவுக்கு கூட அவர் வந்ததா சரித்திரம் கிடையாது. அப்ப என்னங்க, ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணிட்டாரு. நாடு முழுக்க லட்சக்கணக்கான கடைகள் அவர் வராமலே இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு சிஸ்டம் யாரெல்லாம் கிரியேட் பண்றாங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆகுறாங்க. அடுத்தது அதுல இருந்து வர பணத்தை என்ன செய்வாங்க? புதுசு புதுசா அவங்க தொழில் தொடர்றாங்க, வேற பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க, இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்வெஸ்ட் பண்றது மூலமா அதுல இருந்து ஒரு வருமானம் ஈட்டுறாங்க. இந்த நாலு விதமான வருமானத்துல நம்ம வருமானம் இந்த செக்கு மாடு சுத்தி வர மாதிரி சுத்தி வர மாதிரி சுத்தி வர மாதிரி காலையில போய் கடையை திறந்து ஈவினிங் கடையை மூடி நைட் வந்து அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு மல்லாக்கப்படுத்திட்டு தூங்குறது, இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப நம்மளோட கனவுகளை எப்பங்க அடையிறது, அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குங்க. நாமும் ஒரு ஃபைனான்சியல் ஃப்ரீடம், நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச பொருளை அதோட விலைப்பட்டியலில் அதோட விலையை பார்க்காம பிரைஸ் டேக் பார்க்காம வாங்குறதுக்கு உண்டான பண சுதந்திரம். ஒரு ஊருக்கு போனோம், ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், கடையை மூடிட்டு போக முடியாது, நீ போமா நான் ஃபோன் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லாம நம்ம குடும்பத்தோட நம்ம மகிழ்ச்சியா வாழறதுக்கு நம்ம கடைசியில போகும்போது என்ன எடுத்துட்டு போவோம் அப்படின்னா மகிழ்ச்சியான நினைவுகளை, அனுபவங்களை மட்டும்தான். அப்ப அந்த அனுபவங்களுக்கு என்ன வேணுங்க? நேர சுதந்திரம். இது ரெண்டு மட்டும் இருந்தா போதுமா? அதை அனுபவிக்கிறதுக்கான ஆரோக்கியமும் வேணும். இது மூணும் ஒரு சேர தரக்கூடிய ஒரு வாய்ப்பை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். என் பேர் யோகநாதன், முனைவர் Yoganathan. I am a certified nutrition advisor, reiki healer, chakra healer. நோய்க்கு மருந்து பேய்க்கு மருந்தும்பாங்க. I am hypnotherapist also. இது சம்பந்தமா நிறைய ஆய்வுகள்ல இந்த பயணத்துல இன்னும் என்ன இருக்கு, பெட்டரா இருக்கு அப்படிங்கும்போது ஆக்சுவலி கடந்த பதினைந்து வருடமா ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில ஒரு சிறந்த பொருளை தான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா ஒரு மூட்டு வலி அப்படின்னா ஒரு மூணு நாலு காம்பினேஷன்ல கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு ஒரே ஒரு பொருளை கொடுத்தாலே காம்பினேஷன் ஆஃப் டிசீஸ் சரியாகுது அப்படின்னா ஆச்சரியமா இருந்தது. அதாவது மூட்டு வலின்னு ஒருத்தர் பொருள் வாங்கி சாப்பிட்டு அவருக்கு கொழுப்பு கட்டி கரைஞ்சு போச்சுங்கிறாரு, ஸ்கின் நல்லா இருக்குங்கிறாரு, காது கேக்குதுங்கிறாரு, இல்லறம் நல்லா இருக்குங்கிறாரு, வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குங்கிறாரு. அவர் அவ்வளவு இளமையா சொல்றதை நேர்ல எல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்தது இல்லைங்களா? அதே மாதிரி பல பொருள் செய்யற ஒரு வேலையை ஒரு பொருள் பல வேலை செய்யுது அப்படிங்கும்போது இது நல்லா இருக்கே, இதை பிசினஸா எடுத்துப்போம் அப்படின்ட்டு என்னோட ஒரு மிஷன் உண்டுங்க. என்னோட விஷன் மிஷன் அப்படிங்கிறது பத்து லட்சம் பேர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கணும், பத்து லட்சம் ஹெல்த்தி ஃபேமிலிஸை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட வாழ்நாள் லட்சியமா வச்சிருக்கேன். அதற்கு சரியான பிளாட்ஃபார்மா எனக்கு கிடைச்சது இந்த ELIXIRMIX. இந்த நேரத்தில் இந்த எலிக்சர் மிக்ஸ்க்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்ப்போம். நாம வாழ்க்கையில முன்னேறணும்னா ஜப்பான் மொழியில ஒரு வார்த்தை இருக்கு, இக்கிகைன்னு ஒரு புத்தகமும் இருக்கு. முடிஞ்சதுன்னா அதை கொஞ்சம் ஆடியோ புக்காக கூட இருக்கு, படிங்க. இக்கிகைன்னா என்னங்க? நாம வெற்றி பெறுவதற்கான வழிமுறை. நாம் எப்படி வெற்றி பெற முடியுங்க? உதாரணத்துக்கு டெண்டுல்கர் இருக்கார். அவருக்கு என்ன வரும்? பேட்டிங் நல்லா விளையாடுவார், கிரிக்கெட் நல்லா வரும். ஐயா இது பேட்டு, இது வந்து ஸ்டிக்கு அப்படின்னு அவர் கொண்டு போய் ஹாக்கி ஸ்டிக்ல விட்டு ஓட விட்டா செட் ஆகுமா? அவருக்கு கிரிக்கெட் விளையாடுறது பிடிக்கும், அதுல அவர் எக்ஸ்பர்ட், அதுல அவருக்கு பணம் வருது, அவர் மக்களை மகிழ்ச்சி படுத்துறாரு அது மூலமா. அதே மாதிரி உங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, what you love, அதை பாருங்க. உலகத்துக்கு என்ன தேவை, what the world needs அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பாருங்க. நீங்க எதுல பெட்டரா இருக்கீங்க, எதுல சிறப்பா செயல்படுறீங்கன்னு பாருங்க. அதற்காக நீங்க செய்யற அந்த விஷயத்துல உங்களுக்கு வருமானம் எதுல பெட்டரா வரும்னு பாருங்க. இந்த நாலு விஷயங்களும் ஒரு பாயிண்ட்ல சேரும் பாருங்க. அந்த பாயிண்ட் தாங்க இக்கிகைங்கிறது. அதே மாதிரி இங்க இந்த இடத்துல இந்த பிசினஸ்ல என்ன அப்படின்னா, மத்தவங்களுக்கு உதவுறது உங்களுக்கு பிடிக்குமாங்க? அப்ப இதுதாங்க உங்க வாய்ப்பு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நாட்டுல வியாதிகளோட நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்கள குணப்படுத்தலாம். உலகம் உலகத்துக்கு அதுதான் தேவையா இருக்கு. இன்னைக்கு ஒரு ரெமெடி தேவையா இருக்கு. இதுல நீங்க இப்போதைக்கு பெரிய விற்பனரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சரியான விளக்கங்களும் பயிற்சிகளும் இதுல கிடை கிடைச்சிட்டு இருக்கு. அதனால you will become very good at this. அடுத்தது இதற்காக உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும், வருமானம் வரும். அதையும் இந்த இந்த இன்னைக்கு விளக்கத்துல அதையும் பார்க்க போறோம். அப்ப இது ஒரு சிறப்பான வாய்ப்பா ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். ஓகேங்க, இன்னைக்கு இன்னொரு விஷயத்த பார்ப்போம். இன்னைக்கு மக்களுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு சொன்னேன். ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்குறவங்க மிகப்பெரிய வெற்றியாளர்கள் ஆகுறாங்க. நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, இந்த பிசினஸ்க்கு எப்படி சப்போர்ட் ஆகுதுன்னு பாருங்க. நான் இப்ப ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். நாம செக்கு மாடு மாதிரி சுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இல்லாம ஒரு விஷயத்தை நோக்கி போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை நாம ஓப்பன் மைண்டடா பார்க்கணும். நாலு விதமா வருமானம் சம்பாதிக்கிறாங்க. வேலைக்கு போய் சுயதொழில் செஞ்சு, இல்ல பிக் பிசினஸா இன்வெஸ்டரா, இதுல லெஃப்ட்ல இருந்து ரைட்ல வரணும். இப்ப நாம பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யும் போது பணக்காரர் ஆக முடியும், வெற்றியாளர் ஆக முடியும். இன்னொரு விஷயம், யார் ஒருத்தர் மத்தவங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ அவங்க வெற்றியாளர் ஆக முடியும். இன்னைக்கு நிறைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஆரோக்கிய குறைவு. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகபட்ச சர்க்கரை நோயாளிகள் இருக்கிற நாடு எதுன்னா நம் நாடு தான். இதய பாதிப்பு அதிகமா இருக்கிற நாடு எது அப்படின்னா நம் நாடு தான். ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்ஸ், அதாவது நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் அதிகமா இருக்குன்னா பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கு நம்ம நாட்டுல தான். நம்ம நாட்டுல மக்கள் தொகையும் ஜாஸ்தியா இருக்கு, அதே சமயத்துல பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்கு. இன்னைக்கு ரோட்ல போயிருக்கிற ரெண்டு பேரை பார்த்தா அதுல கண்டிப்பா ஒருத்தர் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவர்னு அவரே ஒத்துப்பாரு. இன்னொருத்தர் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவரா அப்படின்னா அவருக்கு எப்ப தெரியுமா தெரியும்? உதாரணத்துக்கு ரெண்டு பேர் மாடிப்படி ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்க. மாடிப்படி ஏறும்போது மொதல் மாடி ரெண்டு பேரும் வேகமா ஏறிடுவாங்க. ஒரு பில்டிங் ஏறிட்டாங்கன்னா லிஃப்ட் ஒர்க் பண்ணல, படியில ஏற வேண்டிய சூழ்நிலை ரெண்டு பேர் ஏறுறாங்க. மொதல் மாடி ஏறாங்க, ரெண்டாவது மாடி ஏறும்போது ஒருத்தருக்கு மூச்சு வாங்குது. மத்தவர் சொல்றாரு, ஆஹ் எனக்கு பரவாயில்லப்பா அப்படின்ட்டு. மூணாவது மாடி ஏறும்போது பக்கத்துல வரவருக்கு வேகமா மூச்சு வாங்குது, இவருக்கு லைட்டா மூச்சு வாங்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன நினைச்சு பாருங்க, அவருக்கு ஏதோ ஆரோக்கியம் இல்லப்பா, நான் நல்லா இருக்கேன், ஏன்னா அவரோட பெட்டரா இருக்கேன், மூணாவது மாடியெல்லாம் மூச்சு வாங்க ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம கம்பேர் பண்ண வேண்டியது நம்ம கூட டிராவல் பண்றவங்க, நம்ம லைஃப்ல நம்ம கூட இருக்கிறவங்க இல்லைங்க. நம்ம தாத்தாவோ பாட்டியோ இந்த வயசுல எப்படி இருந்தாங்க, அதை விட ஆரோக்கியமா இல்ல அதை போல ஆரோக்கியமா நம்ம இருக்கோமா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இன்னைக்கு கொஞ்ச தூரம் நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஆனா பாக்குறோம் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மாரத்தான் ஓடுறவங்களாமும் பாக்குறோம். அப்ப நம்ம யாரோட கம்பேர் பண்ணணும்னா நம்ம மனிதனத்திலேயே அதே மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன் நம்மளால முடியல? ஆரோக்கியம் குறைபாடு இருக்கு. இப்ப நம்ம நாட்டுல டாக்டர் டாக்டர்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா ஆயிரக்கணக்கான டாக்டர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. எத்தனையோ மருத்துவ கல்லூரிகள்ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் பாஸ் அவுட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அப்ப டாக்டர்கள் ஒவ்வொரு வருஷமும் அதிகமாயிட்டே இருக்காங்க. ஹாஸ்பிட்டலோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில ஒன்னோ ரெண்டோ தான் இருந்தது. தாம்பரம் சானிட்டோரியம் கிட்டக்க என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க பாம்பேல இருந்து வந்து பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு பின்கோடுக்கு ஒண்ணு, சென்னையிலே பின்கோடுக்கு ஒரு இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் இருக்கு. அப்ப ஹாஸ்பிட்டலோட நம்பிக்கை எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. மருந்துகளோட எண்ணிக்கை புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு, வேற வேற பிராண்ட்ல புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. டெக்னாலஜி, எம்ஆர்ஐ ஸ்கேனு, அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன் அப்படிங்கிறாங்க. முன்னாடி எக்ஸ்ரேங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் இருந்தது. இன்னைக்கு உடலை பகுதி பகுதியா வெட்டி துண்டு போட்ட மாதிரி ஆராய்ந்து சொல்றதுக்கு உண்டான லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் வந்துடுச்சு. இப்ப இதுக்கெல்லாம் பதில் ஆமா நிறைய தான் வந்திருக்கு அப்படின்னா இப்ப நோயாளிகளோட எண்ணிக்கை குறைஞ்சுதானே இருக்கணும், ஏன் அதிகமாயிட்டே இருக்கு? எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அப்ப என்ன பிரச்சனை? What went wrong? இதை பத்தி யாராவது யோசிச்சிருக்கீங்களா? மருந்துகளோட எண்ணிக்கையும் டாக்டர்களோட எண்ணிக்கையும் மருத்துவமனைகளோட எண்ணிக்கையும் டெக்னாலஜிகளை அதிகபட்சமா புதுசு புதுசா வந்திருக்கும் போது ஏன் நோயாளிகளோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு? எங்கேயோ ஒரு கேப் இருக்குல்ல.
இப்ப இத்தனை ப்ராப்ளம் இருக்குல்ல, இந்த ப்ராப்ளத்துக்கு ப்ராப்ளத்தை ப்ராப்ளமா பார்க்காம இதை நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெற்றி இருக்கு. ஒரு சின்ன காணொலி,
எனக்கு மருந்து வேணும்.
எனக்கு இருந்தாலும் இந்த நேஸ்டி அட்மாஸ்பியர் பிடிக்கல தம்பி. நீ ஆறு மணிக்கு மேல பாத்துக்குவா, அங்க உன் உடம்ப செக் பண்ணிட்டு அப்புறமா மருந்து கொடுத்துறேன்.
சாரி சார், என்னால பார்க்கலாம் வர முடியாது.
ஏன்?
எனக்கு அஞ்சு மணிக்கு மேல ரெண்டு கண்ணு தெரியாது sir.
My God, I am very sorry பா, I am very sorry. நீ இங்கே உட்காரு, நான் உன்னை பாக்குறேன்.
சாரி சார், என்னால உட்கார முடியாது.
ஏன்?
எனக்கு மூலம், உள் மூலம் வெளி மூலம் ரெண்டுமே இருக்கு.
உன் பேர் என்னப்பா?
ஆதி மூலம்.
கரெக்டா தான் வச்சுக்கிறேன். கையை கொடு, பல்சாவது பாக்குறேன்.
சாரி சார், என்னால கையெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்களே பிடிச்சி பாருங்க.
அது ஏன்?
ரெண்டு மாசம் முன்னாடி பக்கவாதம் வந்ததுல என் ரெண்டு கையும் விழுந்து போச்சு.
பக்கவாதம் இல்லப்பா, அது பக்காவாதம். பாவமா இருக்கியே, ஒரு டீயாவது சாப்பிடுறியா?
ஐயோ, நான் டீ காஃபிலாம் சாப்பிடுறது இல்ல சார்.
ஏன் பழக்கம் இல்லையா?
இல்ல சார், எனக்கு சக்கரை வியாதி.
சுகரா? இது எத்தனை நாளா?
ரத்தக்கொதிப்பு வந்தப்போ அதுவும் சேர்ந்து வந்துருச்சு.
ரத்த கொதிப்பு பேர் இருக்குதா?
டிபி வந்த போது அதுவும் ஜாயிண்ட் ஆச்சு சார்.
இந்த இடம் சரியில்லை, வா நடந்துகிட்டே பேசலாம்.
சாரி சார், என்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாது.
ஏன்?
கால் ஆணி சார்.
அட பாவி, ஒரு உடம்புக்குள்ள ஒரு கோடி வியாதியா?
சார், நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது. எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க சார்.
ஏண்டா?
மஞ்சக்காமலை வந்ததுல இருந்து இந்த பக்கத்து காது கேட்கறதே இல்ல சார்.
ஆ, இப்ப நான் உனக்கு என்னடா பண்ணணும்?
ஒரு மருந்து, ஒரே மருந்து, அதுல என்னோட எல்லா வியாதியும் குணம் ஆகணும்.
சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல உனக்கு ரெண்டு கண்ணும் அவிஞ்சு போச்சு, ஒரு காது தீஞ்சு போச்சு, கையை ரெண்டும் ஊஞ்சி போச்சு, நெஞ்சு டிவியில காஞ்சு போச்சு, சீட்டு மூலத்துல தேஞ்சு போச்சு, பத்தாததுக்கு கால்ல ஆணி பாஞ்சு போச்சு. இது எல்லாமே உனக்கு ஒரு மருந்துல குணமாகணும். ஆக்குறடா, ஆக்குறேன். இந்தாடா அந்த ஒரே மருந்து.
இது ஒரு காமெடியா இருக்கலாம். இன்னைக்கு வெளியில யார்ட்டையாவது ரொம்ப க்ளோஸா பேசுனீங்க அப்படின்னா இதே மாதிரி உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லாதவங்க கிடையாது. அப்ப இதற்கு தீர்வு தான் இந்த எலிக்சர் மிக்ஸ், அமிர்த கலவை. எலிக்சர் அப்படின்னா ஆங்கிலத்துல எலிக்சர்ங்கிறதுக்கு தமிழ்ல அமிர்த அப்படின்னு பேரு, அமிர்த கலவை. இதுல பன்னிரண்டு விதமான மூலிகைகளோட சரியான விகிதத்துல லேட்டஸ்ட் நானோ டெக்னாலஜியில இருக்கிற இன்கிரீடியன்ஸோட இருக்கிற இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணும்போது பல்வேறு விதமான பிரச்சனைகள்லேருந்து நம்மளை மீட்டு கொடுக்கும். கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் முடிந்து பதினைந்தாவது வருடத்துல இந்த ப்ராடக்ட் அடி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா ஆயிரம் பேர்களுக்கு இந்த ப்ராடக்டை குழந்தை பாக்கியத்துக்காக கொடுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான கோடீஸ்வரர்களை இந்த பதினைந்து வருடத்துல உருவாக்கி இருக்கு. ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உலகத்துல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதி இருக்கிறதாவும் நானூத்தி நாற்பத்தி எட்டு பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு தன்னடக்கத்தோட சொல்லிக்கிறேன், ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டிசீஸை இது குணப்படுத்தினதா ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகியிருக்கு, நிறைய டெஸ்டிமோனிஸ் இருக்குங்க. நாம வேலைக்கோ இல்லை ஒரு சுய தொழிலோ செஞ்சுட்டு இருக்கோம். இதன் மூலமா கனவுகளை அடைய முடியுமான்னா முன்னாடியே சொன்ன மாதிரி சிக்கன் மாடு மாதிரி நம்ம சுத்திட்டு வர இடத்துல இந்த மாசம் சம்பளம் வந்ததுன்னா தான் கமிட்மெண்ட் முடியும். அடுத்த மாசம் சம்பளம் வர வரைக்கும் கையில ஏதாவது ஹேண்ட் லோன் வாங்கியே சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இதை நீங்க வியாபாரமா எடுக்கும்போது இதை வியாபாரத்தமா வியாபாரமா எப்படி எடுக்கிறது? ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு சொல்லலாம். இதுதான் இதோட ரொம்ப சிம்பிளான பிஸ்னஸ் டெக்னிக். இப்ப நம்ம இதே விஷயம் நிறைய இடத்துல செஞ்சுட்டு இருக்கோம். எங்க ஒரு சினிமா பார்த்துட்டு வரோம், மச்சான் நேற்றுக்கு சினிமாவுக்கு போயிட்டு வந்தேன்டா, படம் வேற லெவல், அஜித் என்னம்மா போயிட்டு போடுறாரு அப்படிங்கிற மாதிரி நாம அந்த ப்ரொடியூசர் யாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் யாரு, ஒண்ணுமே தெரியாது. அந்த படத்துக்கு நம்ம ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஹோட்டலுக்கு போறோம், சாப்பிட்டுட்டு வந்தா நல்லா இருக்குன்னு ஒரு பத்து பேர்த்த சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி அங்கே அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஒரு துணி கடைக்கு போய் அங்க துணி விலை கம்மியா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது மனிதனோட இயல்பு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது மனிதனோட இயல்பு. எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லணும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்ட்டு நிறைய விஷயத்த நம்ம நல்ல விதத்துக்காக சொல்லிட்டு இருக்கோம். அதனால நமக்காக மானிட்டைசேஷன் பெனிஃபிட் இருக்கா, பண வருமானம் ஏதாவது இருக்கா அப்படின்னா கிடையாது. ஆனாலும் நம்ம உதவி பண்ணிட்டு இருக்கோம். அதே உதவி தான். நீங்க இந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது திருப்தியா இருக்கா? இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு சொல்லுங்க, மச்சான் நான் சாப்பிட்டேன்ப்பா, எனக்கு சுகர் கம்மியா போச்சு, நார்மலா இருக்கு. உங்களோட ஒரிஜினல் ஃபீட்பேக் என்னவோ அதை சொல்லுங்க. சொல்லும்போது அதன் மூலமா வருமானம் வரும். இதுல முதல் வருமானம்ங்கிறது ரீட்டைல் இன்கம். ஒரு பொருளை வாங்கி விற்கும் போது சில்லறை விற்பனை விலை, இதோட டீலர் பிரைஸ் அப்படிங்கிறது, டீலர் பிரைஸ் இல்லைன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ், இது ஐயாயிரம் ரூபாய். உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்க முடியும். நேரடியா ஒரு இருபது சதவீதம், இருபது இல்லை ஆக்சுவலி இருபத்தைந்து சதவீதம் வாங்குற விலையிலேருந்து இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு ப்ராஃபிட். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்க முடியும். இங்க நிறைய பிரச்சனை என்ன தெரியுமாங்க, நாம வியாபாரிகள் கிடையாது. பிறந்த நாள்ல இருந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வாங்கி வாங்கி தான் பழக்கம். அம்மா சின்ன வயசுல என்ன செய்வாங்க, அண்ணா போய் சக்கரை தீர்ந்து வச்சு வீட்டுல கடையில போயிட்டு ஒரு அரை கிலோ சக்கரை வாங்கிட்டு வா, கொஞ்சம் காப்பித்தூள் வாங்கிட்டு வா, கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு வாங்கிட்டு வரதுக்கு அனுப்பிச்சிருக்கோம். நாமளும் போய் என்ன செய்யறோம், சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்ருக்கோம், ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இந்த தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு இன்னைக்கும் பாருங்க, ஃபோன் எடுத்தா அமேசான், ஃப்ளிப்கார்டு எல்லாத்தையும் எடுத்து ஆர்டர் போடுறதுக்கு வாங்குறதுக்கு தான் நமக்கு பழக்கம் இருக்கு. கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மொபைல் வச்சுட்டு இருக்கோம். அது எதுக்கு யூஸ் பண்றோங்க, நேரத்தை கொல்றதுக்கு தான். ஆனா இது மூலமா நாமும் ஒரு வியாபாரம் செய்ய முடியும், வருமானம் பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த நினைப்பே நிறைய பேருக்கு இல்லை. ஒரு இந்த மொபைல் வாங்கினா அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள இதோட வேல்யூ முடிஞ்சு போச்சு, திருப்பியும் புதுசா ஒரு மொபைல் வாங்கணும், மாசம் இதுக்கு ரீசார்ஜ் அப்படின்ட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபா நாம மாசம் மாசம் பண்ணிட்டு தான் இருக்கோம். செலவு பண்றதுக்காக மட்டும்தான் கையில இருக்கிற இந்த மொபைல் இருக்கு. ஆனா இந்த மொபைல் மூலமா வருமானமும் பார்க்க முடியும் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே. அதே மாதிரி ஒரு வாய்ப்பு தான். ஒரு ரீட்டைல் இன்கமா ஆயிரத்தி முந்நூறு ரூபா இதுல கிடைக்கும். நம்ம இதை விற்பனை செய்யும் போது ரீட்டைல் இன்கமா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கிடைக்குங்க. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம மாமாட்ட கொடுக்குறேன், மச்சான்ட்ட கொடுக்குறேன், என் ஃப்ரெண்ட்டை கொடுக்குறேன், அவர்கிட்ட என்னங்க லாபம் பாக்குறது, வாங்குற விலைக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னா தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. ஆனா செய்யறவங்களுக்காக ஒரு பெனிஃபிட் இருக்கு. இந்த சில கம்யூனிட்டி பாத்தீங்கன்னா வியாபாரத்தை வியாபாரமா பாக்குறவங்க இருக்காங்க. நார்த் இந்தியா இந்த மார்வாடிஸை பார்த்துட்டீங்க, அவங்க சின்ன வயசுலயே குழந்தைங்களை வந்து கடையில உட்காத்தி வச்சுவாங்க. சின்ன வயசு ஸ்கூலுக்கு போற வயசுலயும் காலையில வந்து கடையில இருக்கணும், ஈவினிங் வந்து கடையில இருக்கணும், கடை வியாபாரத்தை தான் பார்க்கணும். அவங்க படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, கடை வியாபாரத்தை தெரிஞ்சுக்கணும்பாங்க. குஜராத்தில ஒரு ப்ரோவர்ப் உண்டு, நௌகரி கரி நௌகரி தந்தோ ராஜாச்சி, அதாவது வேலைக்கு போ போகாம போ, வியாபாரம் தான்டா ராஜா அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம ஊர்லயும் சில கம்யூனிட்டிஸ் இருக்காங்க, பிஸ்னஸ் தான் அவங்களோட முதல் மூச்சா இருக்கு. அதே மாதிரி நாமும் இதை பிஸ்னஸ் அப்படின்னு மைண்ட் செட்ல பாத்தீங்கன்னா ரீட்டைல் பிரைஸ்ல தான் விற்கணும். அப்படியே நீங்க யாராவது உங்க நெருங்கிய சொந்தத்துக்கு கொடுக்குறீங்கன்னா கூட இங்க ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்னா டைரக்ட் ரெஃபரல் அப்படின்னு ஒரு பத்து பர்சன்டேஜ் ஐநூறு ரூபாய் தனியா உங்க கணக்குல வர வச்சிருவாங்க. அதை நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எத்தனை வருமானம் வந்ததுனாலும் அதை நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வித்ட்ரா போட்டுக்கலாம். அதே மாதிரி அப்படி ஓகே, அது மட்டும் தான் அப்படின்னா கிடையாதுங்க. நான் முன்னாடி சொன்னேன் பிக் பிஸ்னஸ் நீங்க செய்யலைனாலும் உங்க குழு ஒரு பிஸ்னஸை செய்யணும். உங்க குழு மூலமா நடக்கிற பிஸ்னஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும். அதாவது ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணணும். அந்த சிஸ்டத்து மூலமா வருமானம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க மிகப்பெரிய பணக்காரர்களா ஆக முடியும்னு சொன்னேங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுல ரீட்டைல் ப்ராஃபிட் இருக்கு, ப்ராடக்ட் நல்லா இருக்கு, ரிசல்ட் நல்லா இருக்கு, எல்லாருக்கும் உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்தீங்க. இன்னொரு ரெண்டு நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க, அவங்களும் வாங்குறாங்க, யூஸ் பண்ணி பாக்குறாங்க, நல்லா இருக்கு. அப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா அந்த ரீட்டைல் ப்ராஃபிட் போல ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ப்ராடக்ட் உங்களுக்கு வந்துடும். அது தவிர உங்களுக்கு உதாரணத்துக்கு அன்பு பாபுன்னு வச்சுப்போம், ரெண்டு பேர்ட்டேருந்து ஏபி அன்பு பாபுட்டேருந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் வந்துடும். ப்ளஸ் அவங்க வாங்குற அந்த ப்ராடக்ட்டுக்கு பேர் மேட்சிங் இன்னொரு இன்கம் வரும், டீம் இன்கம்னு சொல்லலாம். லெஃப்ட் ரைட்டு எவ்வளவுக்கு பேர் மேட்சிங் ஆகுதோ, லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்றுன்னும் போது ஒரு பேர் மேட்சிங்னு கணக்கு. அதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு, அதாவது நம்ம கம்பெனிக்கு பின் வாங்குறது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம்ல, அதற்கான பத்து சதவீதம் உங்க வேலெட்டுக்கு வந்துடும். நீங்க டைரக்ட் ரெஃபரலா இருந்தா அது ஒரு ஐநூறு ரூபாய் வரும். இந்த பேர் மேட்சிங் இன்கம் மூலமா இன்னொரு ஐநூறு ரூபாய் வரும். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஐநூறு ரூபாயில பத்து சதவீதம் அட்மின் சார்ஜஸ் பிடித்தம் போக மீதி நானூத்தி ஐம்பது ரூபாய் உங்க வேலெட்ல இருக்கும். அதை நீங்க வித்ட்ராயல் போடும்போது ரெண்டு பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடித்தம் போக உங்களுக்கு வரும். அதாவது என்னன்னா இங்க ஜிஎஸ்டி கட்டி டிடிஎஸ் கட்டி ரொம்ப நேர்மையான முறையில ஒரு கார்பரேட் ஸ்டைல தான் இந்த பிசினஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் லெவல்ல ரெண்டு பேர் வந்துட்டாங்க, அவங்களும் ரெண்டு ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. செகண்ட் லெவல்ல ரெண்டு செட் ரெண்டு ஜோடி ஆயிருக்கும், லெஃப்ட்ல ரெண்டு ரைட்ல ரெண்டுங்கும் போது ரெண்டு பேர் மேட்சிங் ஆயிருக்கும். ரெண்டு பேர் மேட்சிங்னா ரெண்டு இன்ட்டு ஐநூறு ஆயிரம் ரூபாய் வரும். அதே மாதிரி ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலுன்னு உங்க குழு வளர வளர உங்களோட வருமானமும் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் மந்த்ல நீங்க ரெண்டு பேரை ரெக்ரூட் பண்ணீங்க, அந்த ரெண்டு பேரும் ஒவ்வொரு ப்ராடக்ட் வாங்கும்போது ஒரு பேர் மேட்சிங் ஆச்சு. இது வந்து உங்களோட அந்த டைரக்ட் ரெஃபரல் இன்கம் தவிர இது டீம் இன்கம். இது மூலமா எவ்வளவு கிடைக்குதுன்னா ஒரு பேர் மேட்சிங் ஐநூறு ரூபா. ரெண்டு அந்த ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்றாங்க. நீங்க ரெண்டாவது மாதத்துல ரெஃபர் பண்ணல, முதல் மாதம் ரெஃபர் பண்ணதோட சரி, அந்த ரெண்டு நபர்களும் ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்றாங்க. இப்ப நாலு பேர் புதிதா உள்ள வந்திருக்காங்க, நாலு பேருக்கு ரெண்டு பேர் மேட்சிங் கணக்கு வரும், ஆயிரம் ரூபாய். மூன்றாவது லெவல்ல அந்த எட்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரை, நாலு பேரும் ரெண்டு ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்ணும்போது எட்டு பேர் ஆகும் ஆகும் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, அதனால நாலு பேர் மேட்சிங்க்கு ரெண்டாயிரம் ரூபாய். நாலாவது லெவல்ல எட்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் மேட்சிங் கொண்டு வரும்போது எட்டு பேர் மேட்சிங்கான நாலாயிரம் ரூபாய், பதினாறு பேர் மேட்சிங் ஆகும்போது எட்டாயிரம் ரூபாய். இதே மாதிரி உங்களுக்கு இன்கம் பெருகிட்டே இருக்கும். இப்ப இதுல ஒரு சீலிங் லிமிட் இருக்கு. ஆக்சுவலா சொல்ல போனா அன்லிமிடெட் சீலிங் லிமிட். இதுல வந்து வானமே எல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்கை is the limit. உங்களுக்கு அன்லிமிடெட் சீலிங் தான். ஆனா அதுல வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் மட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வித்ரால் எடுத்துட்டீங்கன்னா திருப்பியும் ஒரு ப்ராடக்ட் ரீபர்ச்சேஸ் பண்ணணும். அப்ப இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு அடுத்த இன்கம் வரும். சரி, நான் பத்தாயிரம் ரூபாய் ரீபர்ச்சேஸ் பண்ணலை அப்படின்னா உங்களோட வருமானம் பாயிண்டா உங்க வேலட்லயே இருக்கும். நீங்க எப்ப வேணும்னாலும் நீங்க திருப்பியும் ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க வந்த வருமானத்தை வச்சே கூட நீங்க ரீபர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆக்சுவலா இதுல அன்லிமிட்டெட் சீலிங். இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி இதுல மேக்ஸிமம் என்ன இன்கம் வரும்னு பார்ப்போம். நம்ம அந்த அடுத்தடுத்த லெவலுங்கிறது ஒரு மாசத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு பேர் சேர்க்கறதுக்கு ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கிறதாவும் சொல்லி சொல்லி தரதுக்கு ரெண்டு மா ஒரு மாசம் எடுத்துக்கிறதாவும் நினைச்சு வச்சுப்போம். ஒரு மாசத்துக்கு ரெண்டு பேர், அடுத்த மாசத்துக்கு அந்த ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேர், அடுத்த மாசத்துல அவங்களும் ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்னு மாசத்துக்கு ஒரு லெவலா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பதினெட்டு லெவல் அச்சீவ் பண்றதுக்கு ஒரு பதினெட்டு மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. பதினெட்டு மாசத்துல உங்க குழுல எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பேர் இருப்பாங்க. அதன் மூலமா எல்லோரும் ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒவ்வொரு முறை வாங்கியிருந்தா மட்டுமே கூட உங்களுக்கு பதிமூணு கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்குங்க. பதிமூணு கோடியே பத்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய். இது ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுது இல்லைங்க? இது கண்டிப்பா பாசிபிள். அந்த பவர் ஆஃப் நெட்வொர்க்கிங் வாங்க. இதுல என்ன நடந்ததுன்னா ஒன்னு ரெண்டு ஆகும்போது ரெண்டு நாள் ஆகும்போது கம்மியான வருமானம் இருக்கிற மாதிரியா இருக்கும். ஆனா இதே டூப்ளிகேஷன் வேக வேகமா நடக்கும்போது மிகப்பெரிய வருமானம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுல இன்னொரு பேக்கேஜ் இருக்கு, அப்டேட் பிளான் ஒன்று இருக்கு. எனக்கு ஒவ்வொரு பத்தாயிரம் சம்பாதிச்ச உடனே ஒரு ஐயாயிரத்துக்கு ரீபர்ச்சேஸ் பண்றதுக்கு பதிலாக என்னோட பெட்டரா வேற ஏதாவது பேக்கேஜ் இருக்குன்னா இருக்குங்க. இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க அடுத்த பேக்கேஜ் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதுல உங்க டீம்ல இருக்கிறவங்க இது டாப் அப் பண்றது இல்லைன்னா அப்கிரேட் பண்றது, இது செய்யும்போது என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பேர் மேட்சிங் இன்கமா கிடைக்கும். இதுலயும் அதே தான், நீங்க உங்களோட டைரக்ட் ஸ்பான்சர் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மந்த்ல இது அப்கிரேட் பண்றாங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ரெண்டு ரெண்டு பேர் சேர்த்து நாலு பேரும் அப்கிரேட் பண்ணும்போது ரெண்டு பேர் மேட்சிங்கான ரெண்டாயிரம் ரூபாய் இதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதுல என்ன அப்படின்னா சீலிங் லிமிட் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும். இதுலயும் அன்லிமிட்டெட் சீலிங் லிமிட் தான். உங்களுக்கு வர பாயிண்ட் வர வருமானம் பாயிண்ட்ஸாக உங்க வேலெட்ல ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்க எப்போ வேணாலும் ரீபர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்க வந்த இன்கம் வச்சுட்டே கூட நீங்க பின் ஜென்ரேட் பண்ணி ரீபர்ச்சேஸ் பண்ணி நீங்க இதை அப்டேட் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு முறையும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு நீங்க ரீபர்ச்சேஸ் பண்ணிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். இதனால என்ன நடக்கும்னா உங்க டீம்ல ரிப்பீட்டடா சேல்ஸ் நடந்துட்டே இருக்கும். அதனால வருமானம் வேகமா, நான் இப்ப சொன்ன பிளானோட வேகமா வந்துட்டு இருக்கும். இதுல எவ்வளவு வருமான வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தாறு கோடியே இருபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய். இது அப்பார்ட் ஃப்ரம் சொன்ன பதிமூணு கோடி ரூபாயை தவிர இது ரெண்டும் சேர்த்து நாற்பது கோடி ரூபாய் உங்களுக்கு வருமான வாய்ப்பு இருக்கு. எத்தனை மாசத்துலங்க? பதினெட்டு மாசத்துல. இது பதினெட்டு மாசத்துல தான் அப்படின்னா கணக்கு கிடையாதுங்க. இது ஒரு உத்தேச கணக்கு தான். இது பதினெட்டு மாசங்கிறது இருபத்தி நாலு மாசம் எடுத்துக்கலாம். இல்லப்பா நான்லாம் எக்ஸ்பிரஸ் வண்டியில போகணும், எனக்கு இந்த சைக்கிள் பைக்கெல்லாம் வேண்டாம், பிஎம்டபிள்யூ கார்ல போற மாதிரி ஸ்பீடா போகணும் அப்படின்னா நீங்க பதினெட்டு வாரத்திலேயே கூட இதை அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு தகுந்த உழைப்பை போட்டா, உழைப்பு இல்லாம உயர்வு கிடையாது, உழைத்தால் உயர்வு நிச்சயம். இது மட்டும் இல்லைங்க, இதுலயே மந்த்லி இப்போ ஒருத்தர் வாங்குறாங்க, நம்ம முன்னாடி சொன்ன பிளான்ல யாரும் ரீபர்ச்சேஸ்ங்கிறத சேர்க்காம இப்ப மாதா மாதம் தொடர்ந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப முதல் மாசம் வராங்க, அடுத்த பதினெட்டு மாசத்துக்கு வாங்குவாங்களா? ரெண்டாவது மாசம் வாங்க, அடுத்த பதினேழு மாசத்துக்கு வாங்குவாங்களா? இதே மாதிரி வாங்கிட்டு இருந்தா எவ்வளவு வருதுன்னா இந்த ரீபர்ச்சேஸ் எல்லாரும் பண்ணும்போது இருபத்தாறு கோடி ரூபாயா வருமானம் வருது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு கோடி ரூபாய். இதுல உங்களுக்கு லிமிட் என்ன அப்படின்னா ஒரு பேன் கார்டுக்கு மூணு ஐடி வரைக்குமே போட முடியும். அப்ப மூணு ஐடி போட்டா மூணு ஐடில இருந்து உங்களுக்கு இந்த அளவு இன்கம் எடுக்க முடிஞ்சதுன்னா, இன்னைக்கு சொல்றாங்க நான் இந்த கிரிப்டோ கரன்சி பிளான் பண்ண போறேன், அதுல பண்ண போறேன், அந்த R O I plan பண்ண போறேன், நான் நூறு கோடி சம்பாதிக்க போறேன், ஐம்பது கோடி சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ப்ராடக்ட் பேஸ்ல ஒரு சிம்பிள் டூ மேட்ரிக்ஸ் பைனரி கான்செப்ட்ல இவ்வளவு பெரிய வருமானம் எடுக்க முடியுமா அப்படின்னா பிரமிப்பா இருக்குல்லங்க. ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவு ஸ்ட்ராங்கான ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியோட நம்ம நிறுவனம் ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல போன மாதத்தோட ஜனவரியோட லாஸ்ட் வீக்கோட ஸ்டேட்மெண்ட் சும்மா ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில லீடர்ஸோட ஒரு வார ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுத்துருக்கேன். ஒரு லீடர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வித்ட்ரா பண்ணியிருக்காரு ஒரே ஒரு வாரத்துல. அதே மாதிரி இப்போ ஒரு வாரத்துல முப்பத்தி ரெண்டாயிரம்னா மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இல்லைங்களா? ஒரு நாலஞ்சு மாசத்துலயே ஒரு லீடரால இவ்வளவு சம்பாதிக்க முடியுது அப்படின்னா இப்ப நான் சொன்ன கணக்கு நியாயமானதா நடக்கக்கூடியதா அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்மள இந்த பெண் சிங்கம் துரத்துது பாருங்க, உணவுக்காக ஒரு வரி குதிரையை துரத்துதுல. அதே மாதிரி மாசம் மாசம் இஎம்ஐ, வீட்டு வாடகை, அந்த கமிட்மெண்ட், கரண்ட் பில்லு, பால் காசு, மளிகை காசு அப்படின்னு எல்லா செலவுகளும் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பா தெரியல இல்லைங்களா? அதற்கான வழிதான் இந்த ELIXIRMIX. இந்த வியாபார வாய்ப்பு கண்டிப்பா உங்களோட கடன்களை அடைத்து கடமைகளை முடித்து கனவுகளை நனவாக்கக்கூடிய, அதுவும் மிக வேகமாக. இன்னைக்கு ஐம்பத்தெட்டு வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அடுத்த பதினெட்டு மாசம் நீங்க சீரியஸா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு வருஷம் கழிச்சு நீங்க சம்பாதிக்க முடியாத அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உழைப்பே உயர்வு தரும். இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கையில நீங்க எடுத்தீங்கன்னா நாளைய உங்களோட வாழ்க்கையை உருவாக்க முடியும். அதாவது அஜித்தோட படத்துல ஒரு டைலாக் வரும், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் நானா பார்த்து செதுக்கினதுடா அப்படின்னு ஒரு டைலாக் வரும் இல்லைங்க. அதே மாதிரி உங்க எதிர்காலத்தை நீங்க இன்னைக்கே செதுக்க செதுக்க ஆரம்பிங்க. அடுத்த நூறு நாட்களுக்கு வேற எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாம ரொம்ப சீரியஸா ஃபோக்கஸ்டா இப்ப வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்களுக்கு இதே எயிட் தேர்ட்டிக்கு மீட்டிங்ஸ் இருக்கு. அதுல பொருள் பத்திய விளக்கமும் டெஸ்டிமோனியல்ஸும் ரொம்ப சிறப்பா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதை உங்களோட கஸ்டமர்ஸையும் உங்களோட குழு குழுவினரையும் வந்து ரெகுலரா கலந்துக்க சொல்லுங்க. கண்டிப்பா உங்களோட வியாபாரம் வளர்ச்சி அடையும். முழு மூச்சா செயல்படுங்க. வெற்றி நிச்சயம். வெற்றியின் உச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.